ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஹார்வெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம். டா பேபி பிங்க்கு இது ரெண்டு பூ இருக்குது, ரெண்டையும் பறிச்சுக்கலாம். இன்றைக்கி காலையிலேயே நான் பூ பறிக்க வந்தாச்சு. ஏன்னா இங்கே தொடர்ந்து மூணு நாளாக மழையை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. அதனால் செடிகளில் ஈரப்பசம் இருக்குது. தண்ணியெலாம் ரெண்டு மூணு நாளாக விடுறதில்ல. செடிகளும் நல்லா இருக்குது. நம்ம உரம் கொடுத்ததுக்கப்புறம் இப்போ மழை பெய்யறனால செடிகள்லாம் நல்லா தழைஞ்சிருக்காங்க. நிறையா மொக்கு எடுக்குது, புது தளிர்கள்லாம் வருது. பூவும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. உங்களுக்கு செடியை பார்த்தாவே தெரியும் எப்படி இருக்குங்கிறது. எல்லோ கலர் ரோஸு, இதுலேயும் நாலு இருக்குது, நாளையும் பறிச்சிடலாம். நான் மழை பெய்யறனால இந்த மூணு நாளைக்கு முன்னாடியே செடிகள்லாம் வெட்டி விட்டுட்டேன். ஒரு ரெண்டு மூணு செடியை நல்லா கம்ப்ளீட்டாக ப்ரூனிங் பண்ணிட்டேன். ஏன்னா நம்மளுக்கு ம செடி தலையும் இதுக்கப்புறம், ஏன்னா வெயில் குறைய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் செடியை வெட்டி விட்டுறலாம். இப்போ முடிஞ்ச அளவுக்கு பூக்கள்லாம் பறிச்சுட்டு எந்தெந்த செடிகளில் வெட்டி விட முடியுமோ வெட்டி விட்டுறலாம். இப்போ லிக்யூடாக நம்ம எந்த உரமும் கொடுக்க முடியாது. நம்ம லிக்யூடாக ஸ்ப்ரே பண்ண ஆரம்பித்தோம்னா மழை பெய்யறதுக்கு அதுக்கும் அந்த உரங்கள் பூராமே மழையோட மழையாக போயிடும் தண்ணியில். அதனால் உன்னி நம்ம வந்து மண்ணுக்கு தான் உரம் கொடுக்கணும். மண்ணுக்கான உரமாக நான் வந்து அடுத்து கம்போஸ்ட்டு தான் கொடுக்கலான் இருக்கேன். கம்போஸ்ட்டு கொடுத்தோம்னா இதுக்கப்புறமும் செடிகள் கொஞ்சம் நல்லா இருக்கும். அரளி டார்க் பிங்க், இது எல்லோ கலரு. எல்லோ கலரில் ரெண்டு இருக்குது. செடி நல்லா தழையுது. பக்கத்தாலே பாருங்கள், குட்டி குட்டி குருத்து மாதிரி செடிகள்லாம் தழைஞ்சிருக்கிறாங்க. தொடர்ந்து இன்னும் நம்மளுக்கு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுன்னா செடிகளாவே நல்லா இருக்கும். நம்ம முடிஞ்ச அளவுக்கு வெய்ய காலத்தில் செடிகளை ஓரளவுக்கு கொண்டு வந்துட்டோம். நம்மளுக்கு கொஞ்சம் ரேரான வர வெரைட்டியான பிரிஷ் பிரம்ம கமலமும் ரெட் கலர் கிருஷ்ண கமலம் மட்டும்தான் செடி நம்மளுக்கு கொஞ்சம் வாடி இதாயிருச்சு. நான் ஆல்ரெடி அதை முன்னாடியே பார்த்துருந்தேன்னா, நிழலில் வச்சுருந்தோம்னா ஓரளவுக்கு அந்த செடியும் பார்த்துருக்கலாம். ஆனால் அது ரெண்டுமே காஞ்சிருச்சு. பிரம்ம கமல இலைகள்லாம் மஞ்சள் கலரில் மாறிடுச்சு. மாறி அப்படியே காய ஆரம்பிச்சிட்டாங்க. இது இது காஷ்மீர் ரோஸு. இதெல்லாம் பாருங்கள், இப்போ தான் தலையுது. நிறையா மொக்கு இருக்குது. இது நம்ம எப்பயுமே பூ கொடுக்குறவங்க. இது ஒரு தாவு தான் இருக்குது. மொத்தமாக நான் செடியை வெட்டிட்டேன். இருக்கிற பூவெல்லாம் பூத்து முடிச்சோன்னே இதையும் வெட்டி விட்டுறலாம். செவன் டே ரோஸு இது நல்லா மலர்ந்துருச்சு, உதிரவுமே ஆரம்பிச்சிருச்சு. பேபி பிங்க்கு இதுவும் நல்லா பூ கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ அஞ்சு பூ இருக்குது. ஒரு தாவலை மட்டும் இப்போ பத்து மொட்டுக்கு மேலே இருக்குது. இதுவும் நல்லா வாசமாக இருக்க பூ தான். ஒரு லேயர் தான் இருக்குது. இது பலூன் ரோஸ் வகையை சார்ந்தது தான் நட்டுருக்கு. பூ நல்லா இருக்குது. ரோஸ்லேயே கிட்டத்தட்ட வாசமான மலர்கள் நம்மள்கிட்ட நிறையா இருக்குது. பலூன் ரோஸு, இந்த பேபி பிங்க்கு, இன்னொரு ரெட் கலர் பிங்க்கு, டார்க் பிங்க்லாம் இருக்குது. அது எல்லாமே வாசமாக இருக்கிறது தான். இது எல்லோ கலர், ரெட் கலரு. இது இப்போ தான் நம்மளுக்கு பூ கொடுக்குது. ஃபஸ்ட்டு பூ தான் இது, தழைஞ்சதுக்கப்புறம் கொடுக்கறது. இது ஃபேண்டா கலர் ரோஸு. இதில் ரெண்டு இருக்குது, ரெண்டையும் பறிச்சுக்கலாம். இந்த செடியை நான் கம்ப்ளீட்டாக வெட்டி விட்டுட்டேன். இந்த ரெண்டு பூவையும் நம்ம பறிச்சுட்டு இந்த ரெண்டு தாவையுமே நம்ம வெட்டி விட்டுறலாம். வெட்டி விட்டதுக்கப்புறம் இப்போ தான் தலைய ஆரம்பிச்சிட்டாங்க.
வெண்டை இதுதான் நம்மளுக்கு ஃபஸ்ட் டைம் நான் ப இந்த தோட்டத்திலே பெருசாக காய் கொடுத்துருக்கு இந்த வெண்டை. இந்த டைம் தான். ஏன்னா எப்பயுமே குட்டி குட்டியாக இருக்கும். இந்த டைம் பரவாயில்ல. வெண்டை செடியிலலாம் ஆறு ஏழு வெண்டைக்காய் இருக்குது. இதில் சிகப்பு வெண்டையும் இருக்குது. கத்தரி கத்தரி வந்து இப்போ தான் பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது க்ரோ பேக்கில் தான் இருக்குது. ஒரே பேக்கில் மூணு நாலு செடி வச்சுருக்கேன். நல்லா பெரிய பேக்காக தான் இருக்குது. இது கோழிக்கொண்டை. இந்த மாடி தோட்டத்தில் மேக்ஸிமம் கோழிக்கொண்டை வைக்கலாம். ஏன்னா கலர் அட்ராக்டாக இருக்கனால அதிகமான பூச்சிகள்லாம் வரும். வண்டுக்கள் எல்லா பூச்சியுமே வரும். நம்மளுக்கு நன்மை செய்கிற பூச்சி வரும், தீமை செய்கிற பூச்சியும் வரும். அல்லி அல்லியில் ஒன்று பறிச்சுக்கலாம். தண்ணி நல்லா பளபளன்னு இருக்குது. பாரிஜாதம் பாரிஜாதத்துலேயே ஒன்று இருக்குது, பறிச்சுக்கலாம். செடியும் நல்லா கொஞ்சம் கொழு கொழுன்னு தான் இருக்கிறாங்க. முல்லை முல்லை நேற்று பறிக்காதனால மலர்ந்து இருக்குது, மொட்டாவும் இருக்குது. அதை எல்லாத்தையுமே நம்ம பறிச்சிடலாம். பறிச்சாச்சு. லைட் பிங்க்கு இதுலேயே ஒன்று இருக்குது, பறிச்சுக்கலாம். இந்த செடியும் கொஞ்சம் நல்லா இருக்குது. இலைகள்லாம் பாருங்கள், நல்லா ரெட் கலரில் நல்லா கொழு கொழுன்னு இருக்குது செடி. இதுதான் நான் கம்ப்ளீட்டாக ப்ரூனிங் பண்ண செடி. ஸ்டார்டிங்கில் நம்ம வீடியோ பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும் இந்த செடி எப்படி இருந்துச்சுன்னு. இப்போ கம்ப்ளீட்டாக நான் வெட்டிட்டேன். இதுக்கப்புறம் இதோட க்ரோத்தே நான் காமிக்கிறேன். டார்க்கு பிங்க்கு நம்மளுக்கு ஓவர் வெயிலாக இருக்கிறப்ப இது லைட் பிங்க்கில் இருந்துச்சு. இப்போ மூணு நாளாக வெயில் இல்லாமல் பூ நல்லா கலராக இருக்குது. இல்லைன்னா கொஞ்சம் ஃபேடான மாதிரியாக தான் இருக்கும். இது டபுள் கலரு. இந்த பூவை பார்த்து பறிக்கலாம். ஏன்னா பக்கத்தாலே பாருங்கள் எப்படி தலையெறிஞ்சிட்டு இருக்காங்கன்னு. கிளைகள் நிறையா வருது, பூவும் நிறையா எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்த வாரத்துலேயே நல்லா நம்மளுக்கு பூ கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அதுக்குள்ளே நான் உரம் கொடுப்பேன். உரம் கொடுக்குற வீடியோவும் போடுறேன். செம்பருத்தி அதுலேயே ஒன்று இருக்குது, பறிச்சுக்கலாம். கிருஷ்ண கமலம் கிருஷ்ண கமலம் வெயில் வந்ததுக்கப்புறம் தான் மலருவாங்க. எப்படி பதினோரு மணிக்கு மேலே ஆயிரும். இந்த மொட்டை நம்ம பறிச்சுட்டு போயிடலாம். கீழே கொண்டு போய் வச்சோடனே இவங்க மலர்ந்துருவாங்க. எருவாச்சி எருவாச்சி வெய்ய காலம் குறைய ஆரம்பிச்சிருச்சுனால உனி பூக்களும் நம்மளுக்கு குறைய ஆரம்பிச்சிரும். எருவாச்சி பறிச்சாச்சு. இன்றைக்கான அறுவடை இவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.